Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் நியூ சிலபஸ் படி நம்மளுக்கு மூணாவது யூனிட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதும் திறன் தான் இருக்குது. ஸோ எழுதும் திறன்லேருந்து மொத்தம் நம்மளுக்கு 15 கொஷின்ஸ் வந்து வருது, ஓகேங்களா? ஸோ இந்த எழுதும் திறனில் இருக்க ஒரு டாபிக் தான் தன்வினை-பிறவினை வாக்கியங்கள். ஸோ இதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தன்வினை-பிறவினை வாக்கியங்கள்னால் என்ன, தன்வினை எப்படி பிறவினையாக மாற்றுறது, அதுக்குரிய ஹின்ஸ்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கனாலே இதுலேருந்து எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் கரெக்டான ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா? அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் இந்த தன்வினை-பிறவினை வாக்கியங்களை எப்படி வந்து கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க, ஓகேங்களா? தன்வினை-பிறவினை. ஃபஸ்ட்டு தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன அப்படின்றத டெஃபினேஷன் வந்து பார்த்துடலாம். தன்வினை, ஒரு வினையை எழுவாய் தானே செய்வது தன்வினை எனப்படும். தானே செய்யும் ஒரு செயலை உணர்த்துவது தன்வினை எனப்படும், ஓகேங்களா? நான் வந்து ஒரு வேலையை செய்கிறேன் அப்படின்னா அதில் எழுவாயாக இருப்பது நான் தான், ஓகேங்களா? யார் அந்த வேலையை வந்து செய்கிறாங்களோ அவங்க தான் அந்த வேலைக்குரிய எழுவாய். அப்போ ஒரு எழுவாய் தானே தன் வேலையை செய்வது வந்து தன்வினை எனப்படும், ஓகேங்களா? இதுக்குரிய எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணி பாடம் கற்றாள். யார் வந்து பாடம் கற்றாங்க? ராணி தான் வந்து பாடம் படிக்கிறாங்க. அப்போ இங்கே எழுவாயாக இருப்பது யாருன்னா ராணி, ஓகேங்களா? ராமன் திருக்குறள் கற்றான். யார் வந்து திருக்குறள் கற்றாங்கன்னா ராமன் தான் திருக்குறள் கற்றான். அப்போ ராமன் வந்து எழுவாய். அப்போ ராணியும் ராமனும் யாருன்னா எழுவாய்கள். அப்போ ஒரு எழுவாய் தானே ஒரு வேலையை செய்வது தான் வந்து தன்வினை எனப்படும், ஓகேங்களா? இப்போ பிறவினைனா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வினையை எழுவாய் தானே செய்யாமல் பிறரை கொண்டு செய்விப்பது பிறவினை எனப்படும். இந்த பிறவினைக்குரிய மற்றொரு பெயர் வந்து இயக்குவினை எனப்படும், ஓகேங்களா? ஒரு எழுவாய் ஒரு வேலை செய்கிறவங்க அந்த வேலை அவங்க செய்யாமல் மற்றவங்களை கொண்டு செய்ய வைக்கிறது தான் வந்து பிறவினை எனப்படும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ராணி பாடம் கற்பித்தாள். ராணி பாடம் கற்றாள்னா அது தன்வினை. கற்பித்தாள் அப்படின்னா பிறருக்கு கற்பித்தாங்க. அப்போ ராணி பாடம் கற்பித்தாள் அப்படின்றது பிறவினை. ராமன் திருக்குறள் கற்பித்தான் அப்படின்றதும் வந்து பிறவினை, ஓகேங்களா? ஸோ இப்போ மேலே இருக்க எக்ஸாம்பிள், இந்த கீழே இருக்க எக்ஸாம்பிள் ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ராணி பாடம் கற்றா, ராணி அவளுக்காக படித்தா, அதனால அது தன்வினை. ராமன் திருக்குறள் கற்றான், ராமன் அவனுக்காக வந்து திருக்குறள் கற்றான், அதனால அது தன்வினை. ராணி பாடம் கற்பித்தாள், மற்றவங்களுக்காக வந்து கற்பிக்கிறாங்க, ஸோ அது வந்து பிறவினை. ராமன் திருக்குறள் கற்பித்தான், மற்றவங்களுக்கு கற்பிக்கிறாங்க, கற்பித்தான், கற்பித்தார், கற்பித்தாள் இந்த மாதிரி வந்தது வந்து பிறவினை, ஓகேங்களா? இப்போ ரெண்டுக்குரிய அவங்களுக்கு டெஃபினேஷன் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து தன்வினை பிறவினையாக வந்து மாற்ற முடியும், ஓகேங்களா?
கீழே பார்த்தீங்கன்னா தன்வினை பிறவினையாக மாற்றும் முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சில ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாலே தன்வினை வாக்கியங்களை பிறவினை வாக்கியமாக ஈஸியாக வந்து மாற்றலாம். அதில் ஃபஸ்ட்டு வர்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெல்லினம் வல்லினமாக மாறும். தன்வினை வாக்கியத்தில் மெல்லினமாக வரும் எழுத்துக்கள் பிறவினை வாக்கியத்தில் வந்து வல்லினமாக மாறும். ஓகேங்களா? மெல்லின எழுத்துக்கள்னா என்னென்னா ஞங்கன நமன அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா கசட தபர. புரியுதுங்களா? ஸோ மெல்லினம் வல்லினமாக மாறும். தன்வினையில் மெல்லினமாக இருக்க எழுத்துக்கள் பிறவினைக்கு மாறும்போது அது வல்லினமாக மாறும். எக்ஸாம்பிள் பாருங்க, அடங்கு நீங்கு அப்படின்றது தன்வினை. இதை பிறவினையாக மாற்றும் போது அடக்கு நீக்கு அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒற்று வந்து இரட்டித்தல். ஒற்று அப்படின்னா இப்போ வந்து ஓடு வாடு இதில் எடுத்துக்கோங்க. டூ வந்து எப்படி பிரியும்னா இட்டு ப்ளஸ் ஊன்னு பிரியும். இட்டு ப்ளஸ் ஊ அப்படின்றது தான் டூ. சரிங்களா? இந்த ஒற்று இரட்டிப்பாகி பிறவினையில் வரும். ஓடு அப்படின்றது ஓட்டு எனவும் வாடு என்பது வாட்டு எனவும் வரும். புரியுதுங்களா? இட்டு இட்டு லாஸ்ட்ல சேர்ந்துருக்கா? ஸோ இந்த மாதிரி வரும். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா கூ சேர்ந்து வரும். தன்வினையில போ அப்படின்றது பிறவினையில போக்கு, கூ சேர்ந்து வரும். இக்கு கூ, கூ சேர்ந்து வரும். அதே மாதிரி வி சேர்ந்து வரும். தன்வினையில வந்து செய்தான் அப்படின்னு வந்ததுன்னா அது பிறவினையாக மாறும்போது செய்வித்தான் என மாறும். அதே மாதிரி பி சேர்ந்தும் வரும். கற்றான் என்பது தன்வினையில இருக்கும்போது பிறவினையாக அது மாறும்போது கற்பித்தான் என வரும். அதே மாதிரி ஆறாவது ஹிண்ட் பார்த்தீங்கன்னா வினை எச்சத்துடன் செய் சேர்த்தல் வரும். இப்போ உண்டான் அப்படின்னா உண்ண செய்தான், பாடினான் பாடச் செய்தான். அந்த மாதிரி அந்த செய் அப்படின்ற அந்த வார்த்தையும் சேர்ந்து வரும் பிறவினையாக மாறும்போது, தன்வினை பிறவினையாக மாறும்போது. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளானதான், ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டு தான் இது. வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டால் உங்களால் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பாக்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே வந்து டிஃப்ரென்ஸோடு இருக்குது பாருங்கள். பழகினான் அப்படின்றது தன்வினையில் வந்து நம்மளுக்கு என்ன வருது? பழகினான் வருது. பிறவினையாக மாறும்போது பழக்கினான் என வரும். திருந்தினான் அப்படின்றது திருத்தினான். செய்தான் செய்வித்தான் வி சேர்ந்து வருது. எழுந்தான் எழுப்பினான் பி சேர்ந்து வருது. உழுதார் உழுவித்தார். ஆடினார் ஆட்டுவித்தார். கற்றான் கற்பித்தான். ஓகேங்களா? ஸோ இது தன்வினை பிறவினை வேறுபாடு. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டினில் இந்த டாப்பிக்லேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பிளாங்காக 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து பிறவினை வாக்கியம் அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான். யார் வந்து பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான்னா மாணவன் தான் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான். எழுவாய் அது செஞ்ச வேலையை தான் வந்து இந்த இடத்துல சொல்லுது. அப்போ இது வந்து நம்மளுக்கு தன்வினையாக வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் லாஸ்ட்டில் பார்க்கலாம். சி ஆப்ஷன் பாருங்க. பாட்டு பாட மாணவிகள் கூட்டமாக வந்தன. யார் கூட்டமாக வந்தனா? மாணவிகள் கூட்டமாக வந்தன. எதுக்காகனா அவங்க பாட்டு பாடுறதுக்காக தான் வராங்க. அப்போ இதுவும் வந்து தன்வினையில் வரும். ஓகேங்களா? ஸோ அவர்கள் நன்றாக படித்தனர். யார் நன்றாக படித்தாங்க? எழுவாய் தான் வந்து நன்றாக படித்தாங்க. அப்போ இதுவும் வந்து தன்வினை தான். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கான்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கு சரியானது. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். வி வந்திருக்கு பார்த்தீங்களா? வருவித்தார், வரவழைக்கப்பட்டது, வருவிக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பிறவினை வாக்கியம். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ள ஆன்சர் வந்து பி. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் என்பது சரியான பிறவினை வாக்கியம். அடுத்தது தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஆன்சர் என்னன்னா அவன் திருந்தினான். யார் திருந்தினான்னா அவன் வந்து திருந்தினான். எழுவாயை வந்து சொல்ல அவன் திருந்தினான் அப்படின்றது வந்து தன்வினை. ஓகேங்களா? ஸோ அவனை திருந்த செய்தான் அப்படின்றது வந்து என்னவா வரும்னா பிறவினையாக வரும். அவர்கள் படிக்க வரவழைக்கப்பட்டனர். யார் வரவழைக்கப்பட்டனர்? படிக்க அவர்கள் வரவழைக்கப்பட்டனர் அப்படின்ற வருது. ஸோ இதுவும் பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்றதும் பிறவினை. அப்போ இதில் சரியான தன்வினை வாக்கியம் எதுனா அவன் திருந்தினான், எழுவாய் திருந்தினான். அவன்னா எழுவாய், எழுவாய் திருந்தினான். அப்போ ஆன்சர் வந்து பி. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அதாவது தன்வினை தான் கேட்டிருக்காங்க. பதவியை விட்டு நீங்கினான். யார் நீங்கினான்? எழுவாய் தான் நீங்கினான். அப்போ எழுவாயை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இது வந்து தன்வினை. மீதி மூணு பாருங்க. பதவியை விட்டு விலக்கப்பட்டான் அப்படின்றது பிறவினை. பதவியை விட்டு நீக்கப்பட்டான் அப்படின்றதும் பிறவினை. பதவியை விட்டு நீக்கினான் என்பதும் வந்து பிறவினையே சேரும். இப்போ இந்த தன்வினை தொடராக இருப்பது வந்து பதவியை விட்டு நீங்கினான் என்பது. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கவிதா பாடம் படித்தாள். கவிதா பாடம் படிக்கிறாங்க. எழுவாய் யாரு? கவிதா. அவங்களுக்காக அவங்க படிக்கிறாங்க. அப்போ எழுவாய் தான் அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ இது வந்து தன்வினை வாக்கியம். அடுத்தது அப்துல் நேற்று வந்தான். யார் வந்து நேற்று வந்தாங்க? எழுவாய் அப்துல் தான் நேற்று வந்தாங்க. அப்போ எழுவாயை பற்றி தான் சொல்லுது. அப்போ இது தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்றது வந்து பிறவினை. வருவித்தான் அப்படின்னாலே பிறவினை. ஓகேங்களா? யாழினி திருக்குறள் கற்றாள். இது எவகை தொடர்? யார் கற்றாங்க திருக்குறள்? யாழினி தான் வந்து திருக்குறள் கற்றுக்கிறாங்க. அப்போ எழுவாய் தான் அந்த வேலையை வந்து செய்யுது. அப்போ அது வந்து தன்வினை தொடர். அதே மாதிரி அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை அப்படின்றது எதிர்மறை வாக்கியத்தில் வரும். ஓகேங்களா? அப்பூதியடிகள் நான்மறை கற்றார் அப்படின்னு தன்வினை வாக்கியம் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ இது வந்து சரியானது. அப்பூதியடிகள் நான்மறை கற்றார் என்பது வினா வாக்கியத்தை வந்து சேர்ந்து வரும். அப்பூதியடிகள் நான்மறை கற்பித்தார் அப்படின்றது செய்தி வாக்கியத்தை ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வரும். இங்கே தன்வினை வாக்கியம் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் சரியான விடை என்ன அப்படின்னா அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். எழுவாய் யாரு? அப்பூதியடிகள். அதனால இதுக்கு ஆன்சர் வந்து பி. பிறவினை சொற்றொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் சரியான விடை என்னன்னா எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். பி சேர்ந்து வருதா? எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படின்னா அது தன்வினை, கற்பித்தாள் வந்தனால இது பிறவினை. பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்றது வந்து பிறவினை வாக்கியம். தன்வினை வாக்கியம் வந்து பாத்திமா திருக்குறள் கற்றாள் என வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். சிம்பிளான டாபிக் தான் தன்வினை-பிறவினை. ஸோ இதுலேருந்து கொஷின் கேட்டால் நம்ம ஈஸியாக வந்து எழுதிடலாம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பார்த்தோம் பாருங்கள். ஸோ இந்த மெத்தடில் தான் நம்மளுக்கு கொஷின் வந்து கேட்பாங்க. இதுல எல்லாம் ஈஸியாக வந்து நம்ம மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். என்ன அப்படின்றத மட்டும் விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. எழுவாய் ஒரு வேலையை செய்கிறது தன்வினை, எழுவாய் பிறரை கொண்டு அந்த வேலையை செய்ய வைப்பது வந்து பிறவினை. அவ்வளோதான். இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து இந்த டாபிக் அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக் பாயிண்ட்ஸ்லாம் வந்து ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.